வணக்கம் மக்களே! இப்போ நம்ம எங்க நின்றுகிட்டு இருக்கிறோம்னா, தனுஷ்கோடி எண்டுல நின்னுட்டு இருக்கோம். அதாவது அரிச்சல் முனையில தனுஷ்கோடி எண்டுல நின்னுகிட்டு இருக்கோம். தனுஷ்கோடி எண்டுல இருந்து இப்போ நம்ம Arichal munai travel பண்ண போறோம். அதாவது இந்தியாவோட கடைக்கோடிக்கு நம்ம வந்து டிராவல் பண்ண போறோம். இது வந்து யாருமே இல்லாம ஒரு தனிமையான ஒரு டிராவலா இருக்கும். நம்ம மட்டும் தான் இருக்கோம். யாருமே இல்லாம ஒரு கிரவுடே இல்லாத ஒரு டிராவலா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் மக்களே! இப்போ வந்து நம்ம தனுஷ்கோடியில இருந்து கிளம்பியாச்சு அரிச்சல் முனைக்கு நம்ம பைக்ல போறோம். ஸோ இது வந்து ரொம்பவே ஒரு நல்ல டிராவலா இருக்கும். காலையில வந்து இந்த ரோட்ல வந்து டிராவல் பண்றது ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்க இதுக்கு முன்னாடி தனுஷ்கோடி வந்திருந்தாலும் சரி, இல்ல தனுஷ்கோடி வந்துட்டு அரிச்சல் முனை பார்க்காம இருந்தாலும் சரி, இல்ல பார்த்திருந்தாலும் சரி, ஸோ நீங்க எல்லாம் தனுஷ்கோடியோ இல்ல அரிச்சல் முனையோ வந்திருந்தா நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. இல்ல அரிச்சல் முனைனா என்னன்னு தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு புரியும். ஏன்னா எல்லாருமே வந்து மோஸ்ட்லி என்ன சொல்லுவாங்கன்னா, ராமேஸ்வரம் வந்தா தனுஷ்கோடி பார்க்கணும்னு தான் சொல்லுவாங்க. ஆனா தனுஷ்கோடி எப்போதுமே எண்டு கிடையாது. தனுஷ்கோடியிலேருந்து நம்ம 3 கிலோமீட்டருக்கு மேல உள்ள போனாதான் Arichal munai அப்படின்னு சொல்ற ஒரு எண்டே வரும். இந்த எண்டு தான் வந்து இந்தியாவோட எண்டு. ஸோ அதோட நம்மளோட இந்தியா வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம அப்படியே பாடுற தாண்டி கடல் வழியா போனோம்னா நமக்கு பக்கத்துலேயே வந்து ஸ்ரீலங்கா இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதை வந்து இந்தியாவோட கடைக்கோடி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தென்னிந்தியாவோட கடைக்கோடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து காலையில் ட்ராவல் பண்ணும்போது இந்த சன்ரைஸை பார்க்குறதா இருக்கட்டும், அந்த கடலுக்கு நடுவில் ரெண்டு பக்கமும் கடல் இருக்கும், சென்டரில் ஒரு அழகான ஒரு ரோட்டில் வந்து ட்ராவல் பண்ணுறது ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது, நல்லா இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி தான் அதில் ஒரு சின்னதாக ஒரு கடல் காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கும். ஸோ இப்போ நம்ம சென்டரில் போயிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் கடல் இருக்குது. அதாவது இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம், இதில் வந்து லெஃப்ட் சைடும் ஒரு கடல் இருக்குது, ரைட் சைடும் ஒரு கடல் இருக்குது. இதை வந்து நாங்கள் எப்படி சொல்லுவோம்னா, இடது பக்கம் இருக்கிறத வந்து வடக்கு கடலாகவும் வலது பக்கம் இருக்கிறத தென் கடலாகவும் நாங்கள் சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ரெண்டு வகையான மாறுபாடு இருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடகடல் எப்பமெல்லாம் வந்து அமைதியா இருக்குதோ அப்போ தென்கடல்ல வந்து அலைகள் வந்து அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ மூலியமா நான் தென்கடல்னு எதை சொல்றேன்னா, வலது பக்கம் இருக்கிறது. இதுவே வலது பக்கம் இருக்கிற தென்கடல் வந்து அமைதியா இருந்துச்சுன்னா நமக்கு எப்போதுமே வடகடல் வந்து எப்போதுமே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அலைகளா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு மாறுபாடு வந்து நடந்துகிட்டே இருக்கும் ஒவ்வொரு 6 மாசத்துக்கு ஒரு டைமும். ஸோ அதை நீங்களே கணக்கு பண்ணிக்கலாம். ஏன்னா எப்போதுமே அந்த கால மாறுபாடு இருக்குல்ல, சம்மர் சீசனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நமக்கு வந்து வின்டர் சீசனாக இருக்கட்டும், ஸோ அதை பொறுத்து இந்த அலைகளோட டிஃப்ரென்ஸ் வந்து மாறுபடும். ஸோ இதனால தான் வந்து இங்கே வந்து எப்போதுமே மேக்ஸிமம் வந்து எப்போ வந்தாலுமே நமக்கு அலைகளாகவே இருக்கிறனால யாரையுமே வந்து குளிக்கிறதுக்கு விட மாட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து கொஞ்சம் ஆபத்து அதிகமான பகுதி. கொஞ்சம் நம்ம கடல்ல குளிக்க போனாவே கொஞ்சம் ஒரு 2-3 ஸ்டெப் எடுத்து கொஞ்சம் உள்ள போயிட்டோம்னாவே ரொம்பவே ஆழம் கூட இருக்கிறனால யாரையுமே வந்து இங்க வந்து குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. நான் சொன்ன நான் சன்ரைஸ் முடிச்சுட்டு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சன்ரைஸ் நீங்களே பார்க்குறீங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். இங்க இருந்து சன்ரைஸ் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்க வரும்போது எந்த ஒரு மேகமூட்டமும் இல்லாம இருந்துச்சுன்னா ரொம்பவே கிளியரா இருக்கும். ஸோ நம்ம வந்து ரொம்ப ஏர்லி மார்னிங் கிளம்பி போனனால அங்கே யாரும் இல்லாத சூழ்நிலையில போய் இந்த வீடியோ வந்து கேப்சர் பண்ணோம்.
ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி யாருமே இல்லாத சூழ்நிலையில இப்போ வந்து எடுக்கிறதுலாம் கொஞ்சம் கஷ்டம் தான். என்ன ரீசன்னா, இங்கே எப்பமெல்லாம் தடை போட்டிருக்காங்களோ அங்கே வந்து ஃபிஷர்மேனுக்கு மட்டும் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அப்போ எடுத்தது தான் இந்த வீடியோ. அதாவது இங்கே வந்து ரொம்ப காற்றா இருக்குது, புயலாக இருக்குன்னா இங்கே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. டூரிஸ்ட்டை வந்து யாரையுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. பட் உள்ளூர் மக்களை மட்டும், யாருக்கெல்லாம் வல்லம் இங்கே வந்து கிடக்குதோ அவங்கள மட்டும் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் வந்து நாங்கள் கேப்சர் பண்ண வீடியோ தான். ஆனால் இப்போம்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா அலோவ் பண்ணும்போது இந்த ரோட்டில் போகிறதுக்கே இடம் இருக்க மாட்டேங்குது. அவ்வளோ டூரிஸ்ட் வந்து இப்போ வந்து வர்றாங்க. ஏன்னா எப்போ வந்து ராமேஸ்வரம் வந்து இந்த அப்துல் கலாம் ஐயாவோட நினைவகம் இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் ராமேஸ்வரம் ரொம்பவே பாப்புலர் ஆனனால அதிகபட்சம் அதிகமாக வர்றாங்க. இங்கேயுமே தனுஷ்கோடி அந்த ரோடு எல்லாம் போட்டதுக்கப்புறம் ரொம்பவே அதிகமாக வர்றாங்க. அதனால ஒரு க்ரௌட் இல்லாமல் ஒரு பார்க்க முடியாது. பட் இந்த வீடியோவில் நீங்கள் க்ரௌட் இல்லாமல் ஒரு ஃபீல் பண்ணலாம், எப்படி வந்து தனுஷ்கோடியிலேருந்து அரிச்சல் முனை வந்து எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து எண்டு வரையும் இந்த வீடியோவை அந்த அசோக சக்கரம் வரையவே நம்ம கொண்டு போவோம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து இப்போ தான் அரிச்சல் முனை ஃபஸ்ட்டாக வந்துட்டு போயிருக்கீங்க, இல்லை இனிமேல் தான் வரணும்னு நினைக்கிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எப்போனாலும் வரலாம். இல்லை இதுக்கு முன்னாடியே நான் தனுஷ்கோடி வந்திருக்கேன், தனுஷ்கோடி வந்து இந்த ரோடு இல்லாத போதே நான் வந்து முன்னாடியே இந்த எண்டு வரைய வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ முன்னாடிலாம் எப்படி கூட்டு வந்தாங்கன்னா, கடல் ஓரங்களில் வந்து ஏதாவது வேன் இருக்கும்ல. ஸோ முன்னாடிலாம் வேன் வந்து இந்த ஜீப்பு வேன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கடல் மண்ணில் ஓடக்கூடியதாக இருக்கும். அதாவது இப்போ இருக்கிற மகேந்திரா இதுகள்லாம் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி வண்டிகள் எல்லாமே ஜீப் எல்லாமே மண்ணில் ஓடுறனால அந்த வண்டிகை மூலியமாக தனுஷ்கோடியிலேருந்து கடல் மண் வழியவே கூட்டிகிட்டு வந்து எண்டு வரைய கூட்டிட்டு வந்து காட்டிட்டு போனாங்க. பட் அதுக்கப்புறம் கவர்மெண்டே நல்ல ஒரு செலவு பண்ணி இந்த இடத்த வந்து அவங்களே கவர் பண்ணி ஒரு நீட்டாக எல்லாமே ரெடி பண்ணி இதில் ஒரு அசோக சக்கரம் வச்சு இந்த ரோடு எல்லாமே கவர்மெண்ட் வந்து ரெடி பண்ணி இப்போதைக்கு எண்டு வரைய நம்மளே வர்ற மாதிரி இருக்கு. கவர்மெண்ட் பஸ்ஸுமே வருது. அதாவது தனுஷ்கோடியில இருந்து நமக்கு கவர்மெண்ட் பஸ் வருது. அப்படி இல்லையா ராமேஸ்வரத்துல இருந்து நம்ம பிடிச்சிக்கலாம். நீங்க வந்து தனுஷ்கோடி வந்தாலும் சரி, இல்லை தனுஷ்கோடியிலேருந்து அரிச்சல் முனை வரணும்னாலும் எல்லா இடத்துக்குமே கவர்மெண்ட் பஸ்ஸும் வருது. நீங்க ராமேஸ்வரம் கோயில்ல இருந்தே இந்த கவர்மெண்ட் பஸ்ல வந்து ஏறி இங்க வந்து நீங்க வந்து வந்துக்கலாம் அரிச்சல் முனைக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ட்ராவலை முடிச்சாச்சு தனுஷ்கோடியிலேருந்து அரிச்சல் முனைக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் வேற யாருக்காவது ஷேர் பண்ணுங்க. அது வந்து நம்ம சேனலுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye bye.